Hi guys, welcome to raasi galata. Raasi கலாட்டாவில் நாம் இன்றைக்கி என்ன டிப்ஸ் பார்க்க போகிறோம்னா, மெழுகுவர்த்தியை வச்சு நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு 5 டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அட மெழுகுவர்த்தியை வச்சு என்னடா டிப்ஸ் இருக்கும் நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. ஆனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நீங்களே அசந்து போயிடுவீங்க. ஃபர்ஸ்ட் டிப் நம்பர் 1 என்னென்னா, நம்ம வந்து ஹெவியான பார்டர் உள்ள சாரீ இல்லை நிறைய ஒர்க் வச்ச சாரீலாம் வந்து பின் பண்ணும்போது நம்ம பின் வந்து உள்ளவே அவ்வளோ சீக்கிரம் போகாது. அதுவே வந்து நீங்கள் மெழுகுவர்த்தியில் ஒரு வாட்டி குத்திட்டு நீங்கள் சாரீ வந்து பின் பண்ணும்போது நல்லா ஸ்மூத்தாகவே அந்த சாரீ வந்து பின் பண்ண முடியும். அதே மாதிரி ஹெவியான ப்ளவுஸுக்கு கூட நீங்கள் வந்து பின் பண்ணும்போது இந்த மாதிரி மெழுகுவர்த்திக்குள்ளே வந்து மெழுகுவர்த்தியில் வந்து அந்த பின்னை வந்து ஒரு வாட்டி அதை குத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சாரியில் குத்தணும்னா நம்மளால் ஈஸியாக குத்த முடியும். அடுத்த டிப்ஸு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். அதாவது என்னென்னா, நம்ம வீட்டில் ஒரு சில வாட்டி நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், இந்த கதவு எல்லாத்துலேயும் வந்து சாத்தி திறக்கும் போது கீச் கீச் கீச்னு அப்படியே ஒரு மாதிரி சத்தம் வரும். அந்த மாதிரி சத்தம் வரக்கூடாதுன்னா நீங்கள் இது போல் மெழுகுவர்த்தியை வந்து இது போல் ஃபுல்லாக அந்த இடத்துல வந்து, அதாவது அந்த மூடி மூடி திறக்கும்ல அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து இது போல் தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த கதவுலேருந்து வர அந்த கீச் கீச் சத்தம் இல்லாத கதவு நல்லா ஸ்மூத்தாக மூவ் ஆகும். அடுத்த டிப்ஸும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். அதாவது என்னென்னா, நம்ம புதுசாக செப்பல் வாங்கியிருந்தோம்னா அந்த ஒரு சில வாட்டி நம்ம செப்பல் வந்து போடும்போது என்ன ஆகும்னா காலை வந்து கடிக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த மாதிரி டைமில் இது போல் மெழுகுவர்த்தி வந்து உள்ளே வந்து இது போல் தடவி விட்டிங்கன்னா செப்பல் போடுறதுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இதுவும் இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் தான். நம்ம வீட்டு கிச்சனில் ஒரு சில வாட்டி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஊச ஸ்மெல் மாதிரி வரா மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணலாம்னா, இது போல் லைட் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சுட்டு நம்ம வீட்டு கிச்சனில் வந்து இது போல் ஒரே ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. கதவெல்லாம் சாத்திட்டு கண்டிப்பாக அந்த மெழுகுவர்த்தியோட நெருப்புக்கு எல்லா பேட் ஸ்மெல்லும் போயிடும். நீங்கள் வந்து இதை கிச்சனில், ஹாலில், ரூம்லன்னு எல்லா இடத்துலையும் வந்து இது போல் வந்து நீங்கள் ஏற்றி வைக்கலாம். உங்களுக்கு எங்கன்னா அவிச்ச ஸ்மெல்லு ஒரு மாதிரி ஒரு பேட் ஸ்மெல் மாதிரி இருந்துச்சுன்னா இந்த டிப்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். நம்ம வீட்டில் நிறைய பெரியவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த கையோட முட்டி வலி, அதுக்கப்புறம் சுளுக்கு அந்த மாதிரி இருக்கிற டைமில் வந்து சுளுக்கெல்லாம் பிடிச்சிச்சின்னா அது இப்போ ரொம்ப வலிக்கும்ல. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, கொஞ்சம் மெழுகுவர்த்தி இருக்கும்ல, நல்லா கொளுத்தி வச்சுட்டு அது வந்து ஹீட்டாக வந்து நம்ம மேலே விழும் அந்த மெழுகு. நம்ம வந்து கரெக்டாக நம்ம எந்த இடத்துல வலி இருக்கோ நம்ம அந்த இடத்துல வந்து இது போல் மெழுகை வச்சு ஒத்தனம் கொடுத்தோம்னா கண்டிப்பாக அந்த வலி இருந்த இடமே தெரியாத பறந்து போயிடும். அதுக்கப்புறம் இன்னொரு ரொம்ப பெஸ்ட்டான டிப்ஸ் என்னென்னா, நம்ம மழை நேரத்துலலாம் பார்த்திங்கன்னா நம்ம காலில் வந்து சேத்து புண்ணு வரும். அப்போ வந்து சேத்து புண்ணு வந்துச்சுன்னா ரொம்ப அரிக்கும்ல, அந்த மாதிரி டைமில் இது போல் மெழுகை வச்சு நீங்கள் அந்த காலில் ஊற்றுனீங்கன்னா கூட அந்த மெழுகோடைய ஹீட்டுக்கு கண்டிப்பாக சேத்து புண்ணு செத்து போயிடும். இந்த டிப்ஸும் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது என்னென்னா, நம்ம மெழுகுவர்த்தியை அப்படியே யூஸ் பண்ணுறதை விட இது போல் ஃப்ரீசரில் வந்து நீங்கள் வச்சுட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரீஸ் ஆன பிறகு எடுத்து கொளுத்துனீங்கன்னா ஒரு மெழுகுவர்த்தி ஒரு 10 நிமிஷம் எரியும். அதாவது ஒரு அரை மணி நேரம் எரியும்னா நீங்கள் ஃப்ரீசரில் வச்ச மெழுகுவர்த்தி கண்டிப்பாக ஒரு 1 hour எரியும். கண்டிப்பாக மெழுகுவர்த்தியோட லைஃப் டைம் வந்து கண்டிப்பாக அதிகமாகும். நம்ம 2 மணி நேரம் எரியுதுன்னா கண்டிப்பாக அது 4 மணி நேரம் கூட எரியும். அடுத்த டிப்ஸ் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். நம்ம வீட்டில் இது போல் வந்து பழைய பீங்கான் கப் வந்து உடஞ்சி போனதுருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கிளாஸ் மாதிரி, அதாவது ஒயிட் கிளாஸ் இருந்தால் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த டிப்ஸ் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த போல் உடஞ்சி போன இந்த பிளாஸ்டிக் கப்பை வச்சு நம்ம வந்து சூப்பராக ஒரு ரீயூஸ் ஐடியா தான் பார்க்க போகிறோம். நம்ம இந்த மாதிரிலாம் மெழுகுவர்த்தியை கொளுத்திட்டு நம்ம உள்ளே வந்து ஒரு திரி வந்து போட்டு வச்சிட்டோம்னா அந்த மெழுகெல்லாம் கலெக்ட் ஆகி அதை வந்து நம்ம ரீயூஸ் பண்ண முடியும். இதை வந்து நீங்கள் மெழுகுவர்த்தியை வந்து ஃபுல்லாக உள்ளே எரியும் போது, அதாவது ரீயூஸ் பண்ணும்போது உள்ளுக்கு தான் எரியும்ல, மெழுகு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதனால் உள்ளுக்கு தான் எரியும். இதை வந்து நம்ம சூப்பரான ஒரு ஹோம் டெக்கராக கூட வச்சுக்கலாம். நீங்கள் இது போல் ஃப்ரிட்ஜ் மேலே, அதுக்கப்புறம் டிவி பக்கத்தில், இது போல் எங்கே வேணால் நம்ம வந்து வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக வேணால் கொஞ்சம் பெரிய மெழுகுவர்த்தி வச்சிங்கன்னா இன்னும் பார்க்கறதுக்கு செம்ம க்யூட்டாக அழகாக இருக்கும். இதுவே நீங்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேலே, ரூமில், அது மாதிரிலாம் எங்கே வச்சாலும் இது ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ ஃபேமிலிக்கோ ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galata.